வந்து ஆடாதோடையும் இரண்டு மிளகு இருந்தால் பாடாத நாவெல்லாம் பாடும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆடாதோட இலை வந்து ஒரு ரெண்டு எடுத்துக்கோங்க, ஒரு எட்டு மிளகு இதை நல்லா அரைச்சிட்டு சின்ன உருண்டையாக செஞ்சு காலையில் தினமும் வந்து நீங்கள் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன் எல்லாமே வந்து சரியாயிரும். அது மட்டும் இல்லாமல் சித்த மருத்துவத்தில் இன்னும் நிறைய மருந்துகள் இருக்குது. கஸ்தூரி கருப்பு, அடுத்து வந்து தாளிசாதி வடகம். இந்த தாளிசாதி வடகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சாக்லேட் மாதிரி வாயில் நீங்கள் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த எச்சியை வந்து விழுங்க விழுங்க என்ன பண்ணுன்னா அந்த தொண்டையில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷனும் குறைய ஆரம்பிச்சிடும். இந்த தொண்டைக்கட்டு பிரச்சனை வந்து ஃபுல்லாகவே வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அது கூட வந்து நீங்கள் திப்பிலி, கோஷ்டம், அக்ரஹாரம், அதிமதுரம் இது எல்லாமே ஈக்குவல் அமௌண்ட் வந்து வாங்கிக்கோங்க. இதை வந்து நல்லா பவுடர் பண்ணிட்டு இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துட்டு தினமும் காலையில் மாலையில் ரெண்டு வேளை தேனோட கலந்து எடுத்துக்கொள்ளணும். இப்படி எடுத்துக்கும் போது கண்டிப்பாக வந்து இந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன் இது கூட வரக்கூடிய ஃபீவரும் வந்து நல்லா குறைய ஆரம்பிச்சிடும். பொதுவாக இந்த மழைக்காலங்களில் அதிகமாக வந்து ஆவி பிடிக்கிறது நல்லது. ஏதாவது நொச்சி, அப்புறமா வந்து வேப்பிலை, மஞ்சள், கொஞ்சமாக வந்து எலுமிச்சை விதை, இது எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா வந்து ஆவி பிடிக்கும் போது அந்த புகை வந்து த்ரோட்டில் பட்டாலே பாதி இன்ஃபெக்ஷன் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்ததாக